Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வெண்ணிலாவை மட்டும்தான் நம்மளால் இப்போ நம்ப முடியும். வெண்ணிலா வாயாலிருந்து எப்படியாவது உண்மையை வர வச்சிடலான்னு சொல்லிட்டு இப்போ காவேரி பிளான் பண்ணி நேராக வெண்ணிலா கிட்ட போகிறாங்க. வெண்ணிலா, நான் விஜய்க்காக என்னனாலும் பண்ண வேண்டியதுக்காக தான் உன்னவே நான் வந்து ஆசிரமத்திலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். உனக்கு விஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீ என்னை நம்பி வரலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலாவும் நான் வரேன்னு சொல்லிட்டு வெண்ணிலா வராங்க. ஆமாம், நீ விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு விஜய் மேல இல்லாத பொல்லாத பழியெல்லாம் போட்டு விஜய் உள்ள தள்ளியிருக்க. அப்படி இருக்கும்போது விஜய் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிப்பாரு, இதை பத்தி எல்லாம் நீ யோசிக்க மாட்டியன்னு சொல்லிட்டு காவேரி கேட்க அது எல்லாமே ஐயப்பன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. உடனே ஐயப்பன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறத வந்து நம்ம வெண்ணிலா வந்து நோட் பண்றது கிடையாது. உடனே வெண்ணிலா வந்து ஒருவேளை விஜய் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்து ஒத்துக்கிட்டா பசுபதியோட கேங்கு தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக இப்படிப்பட்ட பொய்யெல்லாம் சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் உண்மையை சொல்லிடுவேன்னு சொல்லி எல்லா உண்மையுமே வெண்ணிலா வாயிலே வந்துடுது. அந்த வீடியோவை எடுத்துட்டு போயிட்டு நம்ம காவேரி இன்ஸ்பெக்டர் கிட்ட காட்டுறாங்க. இதை காட்டினதும் வெண்ணிலா கிட்ட இருந்து எல்லார்கிட்ட இருந்துமே விடுதலை வந்துடுது நம்ம விஜய்க்கு. உடனே விஜயை வெளியே கொண்டு வந்துடுறாங்க. இதை பார்த்து பசுபதி எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. விஜய் வெளியே வந்ததும் காவேரி அவ்வளோ சந்தோஷப்பட்டு விஜயை கட்டி பிடிச்சி ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.